எதற்காக இந்தியை ஆட்சி மொழியாக்குகிறீர்கள் என்று கேட்ட நேரத்திலே அப்பொழுது சொன்னார்கள், இந்தியாவிலேயே ஹிந்தி மொழிதான் அதிகமாக பேசுகிறார்கள். அப்படி அதிகமாக பேசக்கூடிய மொழியைத்தானே இந்தியாவிலே ஆட்சி மொழியாக்க முடியும் என்று சொன்னார்கள். அப்போது தெளிவாக சொன்னார் பேரறிஞர் அண்ணா அவர்கள், அப்படி பார்த்தால் இந்தியாவிலே காக்காய் தான் அதிகமாக இருக்கிறது, கா கா என்று கத்திக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது காக்காயை தானே நீங்கள் இந்திய நாட்டினுடைய தேசிய பறவையாக நீங்கள் அறிவித்திருக்க வேண்டும். எதற்காக நீங்கள் மயிலை அறிவித்தீர்கள்? இந்த நாட்டிலே நாய்கள் தான் அதிகமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த நாட்டிலே தேசிய விலங்காக நாயைத்தானே நீங்கள் அறிவிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு எதற்காக நீங்கள் புலியை அறிவித்தீர்கள் என்று கேட்ட ஒரு அற்புதமான தலைவர் பேரறிஞர் அண்ணா என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். இந்திய நாட்டினுடைய பாராளுமன்றத்திலே பேரறிஞர் அண்ணாவுக்கு ஐந்து நிமிடங்கள் கொடுத்தார்கள். ஆனால் நேரு அவர்களுடைய பேச்சை கேட்டுவிட்டு பிரசிட் மிஸ்டர் அண்ணாதுரை நீங்கள் பேசுங்கள் பேசுங்கள் என்று பேசிக்கொண்டே இருங்கள் என்று சொல்லக்கூடிய நிலைமை அன்றைக்கு உருவாக்கி காண்பித்தார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் ராஜகோபால் ஆச்சாரியாரால் பாராட்டப்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு இதே ஒய்எம்சி திடலிலே மிகப்பெரிய பட்டிமன்றம். அந்த பட்டிமன்றத்திற்கு நடுவராக இருந்தவர் அன்றைக்கு ராஜகோபாலாச்சாரியார். அன்றைக்கு போய் சொன்னார்கள், ஒருவர் போய் மேடையில் ஒரு துண்டு சீட்டை கொடுத்தார். துண்டு சீட்டை கொடுத்து, நீங்கள் யாரை வேண்டுமானாலும் பேச அழையுங்கள், ஆனால் எந்த காரணத்தை முன்னிட்டும் அண்ணாதுரையை கூப்பிடாதீர்கள் என்று துண்டு சீட்டை எழுதி கொடுத்தார்கள். அண்ணாதுரை அவர் அப்போது ராஜாஜி அவர்களை பார்த்துவிட்டு, அப்படியா, அவர் என்ன பேசிவிடப் போகிறார், அழையுங்கள், அண்ணாவை பேச விடுங்கள் என்று சொன்னார்கள். அண்ணா அவர்கள் பேசிய பேச்சு ராஜாகோபால் ஆச்சாரியரை மிரள வைத்தது. அதோடு மட்டுமல்ல, நிகழ்ச்சி முடிந்தவுடன் காங்கிரஸ்காரர்களை கூப்பிட்டு கேட்டார், ஐயா நீங்கள் தான் பேசுகிறீர்கள், ஆனால் அண்ணாதுரை பேசிய பேச்சு இருக்கிறது, அவன் பேசவில்லை, நெருப்பை அள்ளி அல்லவா அவன் கொட்டினான் என்று ராஜகோபாலாச்சாரியார் சொன்னார். அறிஞர் அண்ணா என்று சொல்லக்கூடிய அற்புதமான பட்டத்தை கொடுத்தவர் யார்? கல்கி. இன்னும் சொல்ல போனால் போப்பு நாட்டிற்கு போனார், எங்க ரோமுக்கு போனார், போப்பாண்டவரை பார்த்தார், ஐந்து நிமிடம் பேசினார். போப்பாண்டவர் இல்லை, நீங்கள் இன்னும் இருபத்தைந்து நிமிடங்கள் பேசுங்கள் என்று சொன்னார். பேசி முடிந்தது. பேசி முடிந்ததற்கு பிறகு உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார்கள். நான் கேட்பதை நீங்கள் குறிப்பீர்களா என்று கேட்ட பொழுது போப்பாண்டவர் சொன்னார், நீ நான் நீங்கள் என்ன கேட்டாலும் நான் தருகிறேன் என்று சொன்னார். அப்படி என்றால் கோவாவினுடைய விடுதலை வீரன் இன்றைக்கு ரானடே போர்ச்சுகல் நாட்டிலே சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறான், அவனுக்கு விடுதலை தாருங்கள் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் போப்பாண்டவரை பார்த்து கேட்டார் என்று சொன்னால் உலக நாடுகளையே மிரள வைத்த தலைவன் பேச்சு துறையிலே பேரறிஞர் அண்ணாவை தவிர வேறு யாரும் கிடையாது. அதோடு மட்டுமல்ல, அன்றைக்கு மொரார்ஜி தேசாய் அவர் சொன்னார், இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்பது தமிழ்நாட்டிலே செத்த குதிரை என்று சொன்ன பொழுது நமது தலைவர் வைகோ அவர்கள் தான் அதற்கு முதல் முதலாக கண்டனம் தெரிவித்தார். அதோடு மட்டுமல்ல, அன்றைக்கு கொடுக்கப்பட்ட இந்தியிலே கொடுக்கப்பட்ட மெமரண்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கிழிச்சி ராஜா அந்த கிழிச்சி ராஜாஜி கிழிச்சி மொரார்ஜி தேசாய் அவருடைய முகத்திலே வீசிய பெருமை யாருக்கு சேரும் என்று சொன்னால் நமது தலைவர் வைகோ அவர்களுக்குத்தான் சேரும். அந்த போராட்டம் என்பது இன்றைக்கு தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையிலே நம்முடைய அன்பு தம்பி துரை வைகோ அவர்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்திற்கு போயிருக்கிறார். அன்றைக்கு இன்றைக்கு அவரை போல ஆங்கிலம் பேசக்கூடிய ஆற்றல் இன்றைக்கு இந்தியாவிலே யாருக்கும் இல்லை. அந்த